ராமேஸ்வரத்தில் இருக்கிறார் பிரதமர் மோடி. பிரதமர் சற்று நேரத்திற்கு முன்பு திறந்து வைத்த புதிய பாம்பன் பாலத்தில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல். என்னன்னு அந்த காட்சிகளில் பார்க்கலாம்.
இப்போ அங்கிட்டு இருக்கிறவங்க இங்கிட்டு வர முடியாதாங்க? சரியா உயா உயான்னு கத்துது.
கூடுதல் விவரத்தை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்கலாம். விஸ்வநாதன், புதிதாக திறக்கப்பட்ட பாலத்தில் என்ன சிக்கல், விவரங்கள்?
அதாவது மண்டபம் நிலப்பரப்பை ராமேஸ்வரம் தீவு இணைக்கும் வகையில் வந்து புதிய பாலம் கட்டப்பட்டது. அந்த புதிய பாலத்தை சற்று நேரத்துக்கு முன்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாம்பன் சாலை பாலத்தை அமைக்கப்பட்ட மேடையிலிருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அந்த வழி அந்த பாலை தூக்கு பாலம் வழியாகவே ரயில் சேவை தொடங்கப்பட்டது. இதனையடுத்து இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல் கடந்து செல்வதற்காக தூக்கு பாலத்தை தூக்கு போடப்பட்டது. அதன் வழியாக கப்பலும் கடந்து சென்று விட்டன. இந்த நிலையில் பாரத பிரதமர் சாமி தரிசனத்திற்காக ராமேஸ்வரம் ராமநாதபுரம் திருப்பதி சென்றுள்ளார். இந்த நிலையில் பார்த்தா தூக்கு பாலத்தை இறக்க முற்பட்ட போது அது ஒரு இறங்காமல் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துள்ளது. அதாவது ஒரு பக்கம் ஏற்றமாகவும் ஒரு பக்கம் இறக்கமாகவும் வந்துள்ளதால் அதை இறக்க முடியாமல் அதிகாரிகள் வந்து சிரமப்பட்டு வராங்க. அதில் வந்து பல்வேறு துறை சார்ந்த ரயில்வே துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து டெக்னிக்கல் பிரச்சனை வந்து சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வராங்க.
அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்றாங்க? இது சிறிய வகையிலான சிக்கலா? ஏன்னா பல முறை ஒத்திகையெல்லாம் பார்த்துருப்பாங்க, பல முறை சோதனை பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்றாங்க?
அதிகார மட்டத்தில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, தற்போது தான் திட்டம் வச்சிருக்காரு. ஆனா இது வந்து டெக்னிக்கல் பிரச்சனை தான், சிறிது நேரத்தில் சீர் செய்து நிகழ்ச்சி வழக்கம் போல நடவடிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
புதிதாக திறக்கப்பட்ட இந்த செங்குத்து தூக்கு பாலத்தில் மீண்டும் கீழே இறக்குவதில் ஒரு சிறிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகாரிகள்லாம் அங்கே ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த புதிய பாலம் ஹைட்ராலிக் வகையில் தூக்கி இறக்குவதற்காக வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய மோட்டர்கள், இதனுடைய இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த இரண்டு கம்பிகளில் இருக்கிறது. 24 ரோப்பில் இந்த பாலம் தூக்கப்படுது. இப்போது அதிகாரிகள் அங்கே ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கப்பல்லாம் சென்ற பிறகு நீண்ட நேரமாக இந்த பாலம் திறந்த நிலையிலே இருக்கே என்ன அப்படின்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது தான். சிறிய வகையிலான பழுது ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக அதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். அந்த பாலம் தூக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது. ஒரு புறம் உயரமாகவும் ஒரு புறம் உயரம் குறைவாகவும் சாய்ந்த நிலையிலையும் அந்த புதிய பாலம் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த பாலமானது 535 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இதற்கு முன்பு 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த அந்த பழைய பாலத்தின் அருகிலேயே இந்த புதிய பாலம் கட்டுவதற்காக 2019 அடிக்கல் நாட்டப்பட்டு கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளை கடந்து இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இடையில கொரோனா காலகட்டத்தில் 18 மாதங்கள் பணி நடக்கலை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பாலத்தில் 30 ஆண்டுகளுக்கு துருப்பிடிக்காது அப்படின்ற உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான பெயிண்ட்டுகள், பூச்சு உள்ளிட்டவை எல்லாம் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பாலம் 5 நிமிடத்தில் திறக்கப்படும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பாலத்தில் தான் இப்போ சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக முதல் கட்ட தகவல். தொடர்ந்து பிரதமர் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.